ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம மண்ணை மாமி மசாலாவில் நம்ம மசாலா பொருட்கள் கொடுத்துட்டு இருக்கோம். அது கூடவே வந்து நம்ம avuri பொடியும் கொடுக்குறோம். இந்த avuri podi பார்த்தீங்கன்னா எங்கள் ஊர்லேயே கிடைக்கக்கூடிய avuri செடியை வந்துட்டு நம்ம பறித்து நல்லா சுத்தமாக சுத்தம் பண்ணி நல்லா காய வச்சு மிஷினில் அரைச்சி நம்ம கொடுத்துட்ருக்கோம். இது எப்பவுமே நம்மள்ட்ட ஸ்டாக் இருக்காது. அது ரெடி பண்ணுவோம், உடனே உடனே தீந்துரும். இப்போ ஃப்ரெஷ்ஷாக நாங்கள் ரெடி பண்ணியிருக்கோம் avuri podi. இது avuri பொடியை வந்து நம்ம ஹேர் ஆயிலுக்கும் பயன்படுத்தலாம், ஹேர் டையாகவும் பயன்படுத்தலாம். நிறைய பேர் நம்மள்ட்ட வாங்கி பயன்படுத்திட்டு நல்லா இருக்குன்னு சொல்லியிருக்கீங்க. ஒரு சிலருக்கு என்ன டவுட் வருதுன்னா, ஒரு டைம் போட்டாலே நம்ம கடையில் வாங்குற ஹேர் டை மாதிரி கருப்பாயிடுமா அப்படிங்கிற மாதிரி கேட்பீங்க. கண்டிப்பாக ஆகாது. இது வந்துட்டு நீங்கள் ரெகுலர் பியூராக இருக்கிறதுனால ரெகுலராக பயன்படுத்த பயன்படுத்த தான் அந்த கலர் கிடைக்கும்.
பியூரான்னு இல்லை, இது வந்து கெமிக்கல் சேர்க்காததுனால
ம் ஆ கெமிக்கல் சேர்க்காதனால உங்களுக்கு அந்த கலர் வந்து ஒரே டயத்தில் கிடைக்காது.
ஆ கிடைக்காது.
பயன்படுத்த பயன்படுத்த தான் கிடைக்கும். உங்கள் யாருக்கெல்லாம் வந்துட்டு கம்மியாக தான் ஸ்டாக் இருக்குது, உங்கள் யாருக்கெல்லாம் வந்துட்டு ஹே avuri podi வேணுமோ ஸ்க்ரீனில் வர வாட்ஸ்அப் நம்பர் கான்டாக்ட் பண்ணி நீங்களும் வாங்கிக்கலாம். நாங்கள் கொரியர் மூலியமாக உங்களுக்கு வந்து அனுப்பிச்சி வைக்கிறோம். நம்ம வந்து நூறு கிராம்லேருந்து உங்களுக்கு கொடுக்குறோம். நம்ம அரை கிலோ ஒரு கிலோ நிறைய பேர் வதை கேட்குறீங்க. அந்த avuri விதை செடியாகவும் கேட்குறீங்க. செடி கண்டிப்பாக அனுப்பிச்சி வைக்க முடியாது. விதை நாங்கள் கலெக்ட் பண்ணி வச்சுருக்கோம். நீங்கள் அரை கிலோவுக்கு மேலே வாங்குறப்போ நாங்கள் சாம்பிள் வந்துட்டு விதை உங்களுக்கு அதோடையே சேர்த்து அனுப்பிச்சி வைக்கிறோம். கண்டிப்பாக வாங்கிக்கலாம். நீங்கள்
ஏன் க அரை கிலோவுக்கு மேலேன்னா அந்த விதை போட்ட உடனே மொ முளைச்சிரும், வந்துடும்.
ம் அது செடி வந்துடும்.
அதை வச்சுக்கிட்டு நீங்கள் அப்படியே அப்புறம் வாங்க மாட்டாங்க.
அப்புறம் எங்கள்கிட்ட வாங்க மாட்டீங்கல்ல, அதுக்காக தான் அரை கிலோ வாங்குறவங்களுக்கு விதை கொடுக்குறது.
விதை கொடுக்குறோம். ஆமாம், அது போட்டு சும்மா போட்டாலே முளைச்சி வந்துடும், காடு மாதிரி வந்துடும்.
முளைச்சிரும், அப்படியே தூவி விட்டாலே முளைச்சிரும். ம்
அதனால அரை கிலோ வாங்குறவங்களுக்கு மேலே அது வந்து ஃப்ரீ தான், அதுக்கு காசெல்லாம் கிடையாது.
ம் ஃப்ரீ. ஆமாம் ஆமாம்,
அப்புறம் அவங்க இலை வச்சுட்டாங்கன்னா திரும்ப நம்மள்ட்ட இதை பவுட்ரு வாங்க மாட்டாங்களே, அதனால வேண்டிதான்.
வாங்க மாட்டாங்க அதுக்காக. ஆமாம்.
அதில் அவங்களுக்கு ஒரு லாபம், நமக்கு ஒரு லாபம்.
ம்.